robo shankar தனது கல்லூரி காலத்திலிருந்தே கிராமங்கள், நகரங்களில் திருவிழாவின் பொழுது நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பெர்ஃபார்ம் பண்ணக்கூடியவர். மிமிக்ரி மீது இருந்த ஆர்வம் அவரை விஜய் தொலைக்காட்சிக்கு கொண்டு வந்துவிட கலக்கப்போவது யார் நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு மட்டும் இல்லாமல் ஒரு நட்சத்திர போட்டியாளராகவும் மாறினார். அதற்கு பிறகு இதற்கு தானே ஆசைப்பட்டாய், பாலகுமாரா படத்தில் சிறிய கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். இவருக்கு பெரிய அளவில் அங்கீகாரம் பெற்றுக் கொடுத்த படம் என்றால் அது வாயை மூடி பேசவும் என்ற படம்தான். இதனைத் தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்துவிட்டார் robo shankar. இந்நிலையில் மஞ்சட்காமாலை நோயால் பாதிப்புக்கு உள்ளாகி அதிலிருந்து மீண்டு வந்த robo shankar சில தினங்களுக்கு முன்பு படப்பிடிப்பின் பொழுது உயர் ரத்த அழுத்தம் ஏற்பட்டு மயங்கி விழுந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். நேற்று இரவு சிகிச்சை பலனின்றி காலமானார். இந்நிலையில் அவர் கடைசியாக கலந்து கொண்ட புதிய படத்தின் பூஜை வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. பிக் பாஸின் மூலம் புகழ்பெற்ற தர்ஷன் ஹீரோவாக நடிக்கும் காட்ஜில்லா என்ற படத்தின் பூஜையில் கலந்து கொண்டு பேசினார் robo shankar. இந்த படத்தில் ஒரு வித்தியாசமான கதாபாத்திரத்தில் நடித்திருப்பதாகவும் தன்னுடைய கதாபாத்திரம் படத்தின் தயாரிப்பாளருக்கு மிகவும் பிடித்துவிட்டதாகவும் கலகலப்பாக பேசியிருந்தார் robo shankar. அந்த வீடியோ தான் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் இதுதான் robo shankar கடைசியாக பொதுவெளியில் காணப்பட்ட வீடியோ என்றும் சொல்லப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.